பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு. ஆ சொல்லு சின்ன பொண்ணு, எப்படி இருக்க? என்ன பண்ணுற? சமையல் வேலைலாம் ஆச்சா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் விடு பெரிய பொண்ணு, எப்போ பார்த்தாலும் சமையல் டிஃபனு இதுவே வேலையாக போயிடுச்சு நமக்கு. ஆ பக்கத்து ஊரில் ஒரு போட் ஹவுஸ் திறந்துருக்காங்களாம், வாயேன் போய் பார்த்துட்டு வரலாம். நீ உங்கள் வீட்டுக்காரரும் வெளியில் போயிருக்கா, வேலைக்கு போயிருக்காரு, எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிருக்காரு. நம்ம பசங்களை கூட்டிகிட்டு அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், வாயேன் போகலாம். ஐயையோ, எங்கள் மாமியாருக்கு தெரிஞ்சா எங்களை தொலைச்சி போட்டுருவாங்க, தொலைச்சி. அதெல்லாம் வா, நான் சொல்லிக்கிறேன், வா நீ வா போகலாம் வா. ஆ சரிக்கா, எதில் போகலாம்? பஸ்ஸில் தான் போகிறது. சரி, செஞ்சு வச்சுக்கிற டிஃபனு சாப்பாடெல்லாம் என்ன செய்யட்டும்? எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துரு, பஸ்ஸில் உக்காந்து சாப்பிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துடலாம். சரிக்கா, நீங்கள் ரெடியாக இருங்க, போயிட்டு வரலாம். ஹேமா ஹேமா.
என்னம்மா லீவ் நாள்ல கூட தொல்லை பண்றீங்க?
ஒன்றும் இல்லை ஹேமா, பக்கத்து ஊரில் ஒரு போட் ஹவுஸ் திறந்துருக்காங்களாம், போய் பார்த்துட்டு வரலாம், வரீங்களா? போகலாமா?
ஆ ஓகேம்மா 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 ஓகேம்மா.
நான் எல்லா டிஃபனையும் எடுத்து கத்தி எடுத்துகிட்டு வந்துடுறேன், கிளம்பி போயிட்டு வந்துடலாம். அப்படியே சித்தியையும் போய் கூட்டிகிட்டு வந்துரு.
ஆ என்னம்மா கூப்பிட்டீங்களா?
பக்கத்து ஊரில் போட் ஹவுஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம், போய் பார்த்துட்டு வரலாம், வாங்க போகலாம்.
High jolly.
ஆ டிஃபன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், கிளம்பலாமா?
அம்மா என்னம்மா இது கையில எடுத்துட்டு வந்திருக்க? ஒரு பேக்ல போட்டு தான் எடுத்துட்டு வந்தேன்னா.
அந்த பேக்கெல்லாம் யாரை தூக்கின்னு போகிறது, திருப்பி எடுத்துன்னு வர்றது, இதெல்லாம் அங்கே போட்டு வந்துடலாம் சாப்பிட்டு, அதனால தான் இதை எடுத்துக்கிட்டேன்.
சரி என்னவோ பண்ணுங்க.
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு கிளம்பலாமா? சரி சின்ன பொண்ணு, நீ எங்கே காலையில் டிஃபனில் செய்யலி எதுவுமே? ஆ எல்லாத்தையும் பேக்கில் வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நானும்.
ஆ நானும் வந்துட்டேம்மா, கிளம்பலாமா? அம்மா அந்த சாப்பாடெல்லாம் ஏதாவது வச்சு மூடி வைமா, பஸ்ஸுக்கார பார்த்தா ஏத்தாம போயிட போறான்.
ஆ ஓகே செல்லம். இங்கே ஃப்ரீ பஸ் வருமா? ஆ பஸ்ஸில் வந்துருச்சு, பஸ்ஸில் வந்துருச்சு. ஆ எல்லாம் ஏறலாம். என்ன பஸ்ஸு இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு, நம்மளுக்கு இடமே இல்லையே. சரி அப்படியே கீழேயே உக்காந்துக்கலாம்.
அம்மா நான் உங்க மேல வந்து உக்காந்துக்கிறேம்மா, எனக்கு பயமா இருக்குமா.
பசங்களா, கெட்டிமா பிடிச்சிக்கோங்க.
ஏ ஓமா, நம்ம ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சு விளையாடலாமா? ஆ, சூப்பர் சூப்பர், வா விளையாடலாம், வா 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 வா.
ஆ, எல்லாம் சாப்பிட்ருங்க. இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் நம்ம இறங்கணும்.
என்னம்மா இது? பஸ்ஸா வீடா உங்களுக்கு இது? இப்படி உட்காந்து சாப்பிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையா உங்களுக்கு? இறங்குங்கம்மா.
கோச்சிக்காதீங்க சார், நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங்கில் இங்கே இறங்கிடுவோம் சார்.
ஆ, போட் ஹவுஸ், போட் ஹவுஸ்.
பசங்களா, ஸ்டாப்பிங் வந்துச்சு, மெதுவாக இறங்குங்க எல்லாம். ஐயோ, இருப்பா கண்டக்டர், நான் இறங்கல இறங்கல, இருப்பா இருப்பா.
என்னம்மா பண்றீங்க? இறங்குங்கம்மா சீக்கிரம்.
சின்ன பொண்ணு, எவ்வளோ பெரிய போட் ஹவுஸ் பாரு. நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன், எல்லாரும் இங்கே இருங்க. நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் டிக்கெட் வாங்கினா போதாது, இவங்களாம் சின்ன பசங்க தானே, எதுக்கு டிக்கெட் எங்களுக்குலாம்? ஒரு வயசு சொல்லிட்டா போச்சு. சார், ரெண்டு டிக்கெட் கொடுங்க சார்.
என்னம்மா, பார்த்தா அஞ்சு பேர் வந்திருக்கீங்க, ரெண்டு டிக்கெட் போதும்னு சொல்றீங்க?
அவங்களாம் ரொம்ப சின்ன பசங்க சார், இன்னும் பால் குடிக்கிறதே மறக்கல சார்.
யாரு அவங்களா சின்ன பசங்க? எவ்வளோ பெரிய பசங்களா இருக்காங்க, சின்ன பசங்கன்னு சொல்றீங்க. அஞ்சு டிக்கெட் வாங்குங்கம்மா ஒழுங்கா.
ஓகேங்க சார், அஞ்சு டிக்கெட் கொடுங்க சார். சின்ன பொண்ணு, நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அஞ்சு டிக்கெட் வாங்கிட்டான் சின்ன பொண்ணு. சரி, போகலாம் வாங்க. இங்கே தான் வெயிட் பண்ணோம், போட் வர இருங்க. ஆ, போட் வந்துச்சு, வாங்க வாங்க வாங்க.
நாங்கெல்லாம் அப்படியே போட்ல நின்றுட்டே வரோம். அப்பதான் தண்ணி பக்கத்துக்கு ஜாலியா இருக்கும் எங்களுக்கு.
பசங்களா, கெட்டியமா பிடிச்சிக்கோங்க, போட்ல போகலாம்.
ஓகே, ஜாலி. ஏமா, தண்ணி பத்தி எவ்வளவு கீழயா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் ஹேமா, எதுக்கு அவளை தள்ளி விட்ட? தூக்கு அவளை.
ஏய், எதுக்கு நீ அப்படி பண்ற? நான் தண்ணி பார்க்கறதுக்கு பயமா தானே இருக்குன்னு சொன்ன, அதுக்கு எதுக்கு என்ன தள்ளி விடுற? இரு, உன்னை கவனிச்சு. சாரிடி சாரிடி ஹோமா. சாரி பூரி தண்டன கபோரி. ஏ ஹோமா, டைட்டானிக்ல அந்த ரெண்டு பேர் நிப்பாங்களே, நம்ம ரெண்டு பேரும் இந்த போட்ல முன்னாடி போய் நின்னா எப்படி இருக்கும்? நான் உன் பேச்சு நீ தான் என்ன தள்ளி விட்டல, நான் உன் கூட தான் நிக்க மாட்டேன், சித்தி கூட தான் நிப்பேன். போ, உன் பேச்சுக்கா போ. அம்மா, நீங்களாம் இப்படி பின்னாடி வந்துருங்க, நானும் சித்தியும் அப்படி முன்னாடி போய் நிக்கிறோம். ஹே ஹோமா, நானும் வரேன், இருடி.
ஏய், ஜாலியா இருக்கு.
பசங்களா பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
நானும் போறேமாங்க.
இரு ஏம்மா, எதுக்கு இப்படி இது பண்ற?
ஓ, ஹோமா வா, இன்னும் பின்னாடி போயிடலாம் வா.
அம்மா, போட் ஹவுஸ் சூப்பரா இருக்குமா, வாரம் வாரம் வரலாமாம்மா?
வரலாம் வரலாம். யார் காசு கொடுக்குறது? உங்க அப்பா தான் கொடுப்பாங்க காசை. சரி, அவ்வளோதான், ரைடு முடிஞ்சிச்சு, போட் ரைடு. எல்லாரும் கீழே இறங்குங்க, வாங்க போகலாம் வீட்டுக்கு.
நான் வர மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
ஏமா வா, அப்போதான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னொரு வாட்டி கூட்டிகிட்டு வரோம் உன்னை. பசங்களா வெளியில வந்துட்டு வீட்டுக்கு போகலாமா?
ஓகேம்மா.